அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் மட்டுமல்லாமல் தமிழக அரசாங்கத்தின் மூலமாக வெளியாகக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் கல்வி வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடக்கூடிய அனைத்து அறிவிக்கைகளையும் நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு அரசு ஆணைகளும் ஒவ்வொரு ஜிஓவுடைய அந்த பிடிஎஃப்பும் வேலைவாய்ப்பு சம்மந்தமாக வெளியாகக்கூடிய அறிவிப்புகளையும் நீங்கள் பார்க்கும்போது அது உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை வச்சு பயன்பெறுங்க. அப்படி இல்லைன்னா அது யாருக்கு பயன்பெறுமோ நீங்கள் அவங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப பேர்த்துக்கு நம்ம வந்து நம்ம நம்ம சேனலை பார்க்குறவங்க சொல்கிற வார்த்தை என்னன்னா, சார் முதையே நான் பார்க்காம போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க மூலமாக பல பேருக்கு அது பரவும். அப்போ போகும்போது ஏதாவது ஒரு ஆளுக்கு கண்டிப்பாக அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் நம்முடைய நோக்கமே. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெளியான ஒரு மிக முக்கியமான அரசு வேலை வாய்ப்பு சம்மந்தமான ஒரு பதிவு தான் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த மாதிரி TNPSC, SSC, பேங்கிங்கு, அப்புறம் ரயில்வே இந்த மாதிரி காம்படிஷனுக்கெலாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு இப்போ அவங்களுடைய அந்த வேலைவாய்ப்பில் தேர்ச்சி பெறக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டு இலவசமாக அவங்க பயிற்சி வழங்குறாங்க. ஸோ அந்த இலவச கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகளுக்கு சென்னை பழைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள சர் தியாகராயா கல்லூரியில் ஐநூறு இடங்களுக்கும், சென்னை சேப்பாக்கம் மாநில கல்லூரி வளாகத்தில் முந்நூறு இடங்களுக்கும் பயிற்சி வழங்குறாங்க. அதனால் இந்த போட்டித் தேர்வுகளுக்கு கலந்து கொள்ளும் தேர்வுகளுக்கான பயிற்சி வகுப்புகளுக்கு நம்மளுடைய இணைய வழியில் வந்து விண்ணப்பங்கக்கூடிய விண்ணப்பம் வந்து போய்கிட்டு இருக்கு. அந்த பயிற்சி வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா மதியம் ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் நடக்கும். ஆறு மாதம் பண்ணுறாங்க. ஆறு மாதம் இந்த பயிற்சி போய்கிட்டு இருக்கும். வாராந்திர வேலை நாட்கள் நடைபெற உள்ளது. ஸோ பயிற்சி வகுப்பு சேரக்கூடிய விரும்புவோருக்கு குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு பாஸ் ஆகிருக்கணும். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலு அன்று பதினெட்டு வயசு பூர்த்தி செய்திருக்க வேண்டும். இது வந்து ஒன் கிளாஸ் மட்டும்தான், தங்கவோ சாப்பாடோ அதெல்லாம் கிடையாது. இந்த பயிற்சியில் யாரெல்லாம் சேரணும் விரும்புகிறீங்களோ அவங்க வந்து W W W dot C E C C dot in அந்த லிங்க் மூலமாக இருபத்தி ஒம்பது ஒன்றுலேருந்து பன்னெண்டு ரெண்டு வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம்.
ஸோ இது விஷயமாக எந்த டவுட்னாலும் நீங்கள் வந்து அந்த லிங்க்லேயே பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம் அப்படிங்கிறது தான். ஸோ அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுங்கள். இந்த மொத்தம் பார்த்தீங்கன்னா அங்கே நம்மளுடைய வண்ணாரப்பேட்டையில் உள்ள காலேஜில் ஐநூறும் சேப்பாக்கங்காலில் முந்நூறு, மொத்தம் எண்ணூறு வேக்கன்சி தான் இருக்குது, சீட்டு தான் இருக்குது. ஸோ அதனால் பத்தாம் வகுப்பில் நீங்கள் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில்தான் உங்களுக்கு வந்து தேர்வு சே அந்த கம்யூனிட்டி வாரியாக அந்த தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு வந்து இதை பயிற்சி வழங்கப்படும். ஸோ அது யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு லிஸ்ட்டை வந்து அவங்க அந்த லேகில் விட்டுருவாங்க. ஸோ அவங்க மட்டும் போய் அதில் கலந்துக்கிறலாம். இது இது சம்மந்தமான வெளியான அறிவிக்கை தான் விட்டுருக்காங்க. இது ரொம்ப நல்ல ஒரு இது. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த எய்ம் எய்ம் டிஎன் அப்படின்னு ஒரு சேனலில் பண்ணுறாங்க. அப்புறம் யூடியூப் சேனல்லையும் பண்ணுறாங்க. நம்மளுடைய ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப்பும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அனைவருக்கும் தேவையான அனைத்து வசதிகளையும் நம்ம கவர்மெண்ட்டு பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. போட்டித் தேர்வுக்குன்னு ப்ரிப்பேர் ஆகக்கூடியவங்களுக்குன்னு பல இது இருக்குது. ஆனால் வந்து கவர்மெண்ட்டே வந்து எந்த விதமான ஃபீஸும் இல்லாமல் நடத்துகிறதுனால, கவர்மெண்ட் நடத்துறதுனால நிறையா வந்து போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று இப்போ ஒர்க் பண்ணக்கூடிய அரசு அதிகாரிலாம் வந்து டீச் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விருப்பம் உள்ளவங்க நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஒரு பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நம்மளுடைய மதியம்தான் கிளாஸு, ரெண்டு மணிலேருந்து அஞ்சு மணி வரைக்கும் கிளாஸு, ஆறு மாத காலம் நடக்குது. வாராந்திர வேலை நாட்கள் நடக்குது. அதாவது வேலை நாட்கள்னால் திங்கள் டு வெள்ளி வரைக்கும், சனி ஞாயிறு இருக்காது. ஸோ அதனால் வந்து தேவைப்படுறவங்க மட்டும் இல்லை, அந்த இதில் உள்ளவங்க எல்லாரும் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா வந்து வேலைவாய்ப்புக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய எல்லாருக்கும் இது பயன்பெற மாதிரி இருக்குது. எல்லாருமே காசு கட்டி படிக்க முடியாது இல்லையா? அதனால் வந்து நீங்கள் வந்து அந்த மொத்தம் பார்த்தா எண்ணூறு வேக்கண்ட் இருக்குது. அந்த எண்ணூறு வேக்கண்ட்டுக்கும் நீங்கள் நீங்கள் அப்ளை பண்ண லிங்க்கு சொல்லியாச்சு. நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மார்னிங் நீங்கள் படிங்க, நீங்கள் ஈவினிங் வந்து இங்கே போய் நீங்கள் சென்டரில் போய் படிங்க. அதை படிக்கிறத அடுத்த நாள் காலையில் நீங்கள் இப்போ அதை ரீகால் பண்ணுங்கள். இப்படியே நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு டெஃபினட்டாக நீங்கள் போஸ்டிங் போயிடுவீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடியவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு இது நான் வேலைக்கு போயிட்டேன் அப்படின்னா யாருக்கு இது தேவைப்படுமோ நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டென்த்து எல்லோரும் எத்தனை பேர் அப்ளை பண்ணாலும் அவங்களுடைய கம்யூனிட்டி வாரியாக அவங்களுடைய பத்தாம் வகுப்பில் அவங்க வாங்கின மார்க் வைஸாக வந்து அவங்களுக்கு இது சீட் கொடுப்பாங்க. ஸோ படிங்க. உணவு கிடையாது, தங்குமிடம் தங்கலாம் முடியாது, டெய்லி போயிட்டு வரலாம், அவ்வளோதான். ஆர்வம் உள்ளவங்க விண்ணப்பிங்க. ஒரு நல்ல வாய்ப்பு விட்டுறாதீங்க. Thank you.